அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை பிறகுது குருவோட சாரத்தில். மேலும் குரு பகவான் இந்த வருடத்தில் உச்சமடைய போகிறப்ப 2026ஆம் ஆண்டு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்குது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு எல்லா ராசிக்கும் வளர்ச்சியும் உயர்வையும் தரக்கூடிய ஒரு வருஷமாக அமையிறது அப்படிங்கிறது சிறப்பாகும். இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உடைதல், உண்மை, மறுபிறப்பு இந்த மூன்று வார்த்தைகளின் ஆண்டு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய பொதுவான குணத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்குவீங்க, யாருக்கும் எளிதாக நம்பிக்கை தரமாட்டீங்க. ஒருத்தரை நம்பிட்டா முழுசாக நம்பிடுவீங்க. ஆனால் 2026 உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குது, நீங்கள் தாங்கிட்டு இருந்தது உங்கள் சக்தியா அல்லது உங்கள் சுமையா அப்படிங்கிற இந்த கேள்விக்கு உங்களால் பதில் கொடுக்க முடியும் அப்படின்னா 2026க்கான பலனை நீங்களே ப்ரிடிக்ட் பண்ணிக்க முடியும். 2026 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த கிரகங்கள் ஆதாரமாக அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், சனி, கேது ஆகிய இந்த மூன்று கிரகங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கிய தாக்கத்தை செலுத்தக்கூடியதாக அமையுது. செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு வரக்கூடிய கோபம், உங்களுடைய செயல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியதாகவும், சனி கிரகம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களை சோதனை செய்கிறது, உங்களுடைய பொறுப்புகளை உங்களை ஒரு பொறுப்பானவராக மாற்றக்கூடியது, அந்த செயலை செய்யக்கூடியது சனி பகவானுடைய வேலையாகவும், கேது எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உண்மையாகவும் அல்லது உங்களுக்கு ஒரு உறவை துண்டிக்கணும் அப்படின்னா அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியது கேது கிரகமாக அமையுது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா 2026 தேவையில்லாதது தானாக விலகக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பிடிச்சு வச்சது கூட உங்களை விட்டு போகிற மாதிரி இருக்கும். பயப்படாதீங்க, இதுதான் உங்களுக்கு 2026 நடக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த 2026ஆம் வருஷத்தினுடைய விருச்சிக ராசிக்கான ராசி பலன்களை வந்து விரிவாக பார்க்குறப்ப இந்த 2026 4 காலகட்டமாக பிரிச்சிருக்கேன். ஜனவரியிலிருந்து மார்ச் வரை இருக்கக்கூடிய ஆண்டினுடைய தொடக்க காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் கனமாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நம்பினவங்ககிட்ட ஏமாற்றத்தையும், வேலை குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான டென்ஷனான போக்கையும் நீங்கள் உணர்வீங்க. தூக்கக்குறைவு உங்களுக்கு நார்மலாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது.
யாருக்கும் சொல்ல முடியாத ஒரு மாதிரி எமோஷனல் பர்டன் வந்து உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைதியாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருங்க, யாருக்கிட்டேயும் ரியாக்ட் பண்ணாதீங்க. அது மாதிரி இருந்தீங்க அப்படின்னாகவே இந்த முதல் காலகட்டத்தை, முதல் 3 மாதங்களை வந்து நிம்மதியாக உங்களால் செலுத்த முடியும். அடுத்தது ஏப்ரல் டு ஜூன், இந்த 3 மாதங்களில் பார்த்தீங்கன்னா உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும். யார் உங்ககிட்ட உண்மையாக இருக்கிறாங்க, யார் உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, யார் உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, உங்கள் கூட உண்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெளிவாக வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பிரேக் ஆகிறதுக்கான அறிகுறி தெரியுது. அதே மாதிரி உங்களுடைய ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு முறையில் ஒரு முடிவு வரும். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான காலகட்டம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், ரிலேஷன், ஜாப் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு விதமான பிரச்சனைகள் தென்படுது. கொஞ்சம் வலியாக தான் இருக்கும். ஆனால் இந்த வலி வந்து தேவையானது தான், தேவையானதாக ஒரு மருந்தாக அமையப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அடுத்தது ஜூலையிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 3 காலகட்டங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேம் சேஞ்சிங் பீரியட் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இழந்த தைரியத்தை திரும்ப பெறக்கூடிய காலகட்டமாக அமையுது. உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை வந்து அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிசிஷன் மேக்கிங், ஒரு முடிவை எடுக்கக்கூடியதில் வந்து நீங்கள் ஷார்ப்பாக எடுப்பீங்க. அதாவது டிசிஷன் மேக்கிங் இன் ஷார்ப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு வந்து எதிர்காலத்தை வந்து மாற்றக்கூடியதாக அமையும். இந்த காலகட்டத்தில் லீடர்ஷிப் ரோல்ஸ், நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்க சுயமாக சிந்திக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்கக்கூடியதாக அமைகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தினுடைய இறுதி 3 மாதங்கள், அக்டோபர் டு டிசம்பர். இந்த ஆண்டோட இறுதியில் நீங்கள் சொல்லுவீங்க, இதுக்காகத்தான் அந்த எல்லா வழியும் ஏற்பட்டிருக்குது போல் அப்படின்னு நீங்களே உணரக்கூடிய காலகட்டமாக அமையும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கான அத்தாரிட்டி கிடைக்கும். பண விஷயத்தை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி உறவு முறைகளில் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எந்த உறவை நீங்கள் தொடரணும், எந்த உறவை பிரேக்கப் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுகள் எல்லாம் வந்து தெளிவாக எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. ஒரு சிலருக்கு புது பொறுப்புகள் தேடி வரக்கூடியதாகவும், உங்கள் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக வந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடியதாகவும், லாங் டேர்ம் செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையுது.
மேலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2026 தொழில், பணம், வேலைவாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க வந்து research, medical, engineering, investigation, finance போன்ற துறைகளில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிகச்சிறந்த வளர்ச்சியை உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு வந்து வேலை மாற்றம் ஜூலை டு செப்டம்பர் வந்து சிறந்த காலகட்டமாக அமையும். வேலையை மாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா ஜூலையிலிருந்து செப்டம்பரில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முறையில் அமையறதுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். பிஸ்னஸ் நீங்கள் பார்ட்னர்ஷிப் இல்லாமல் பண்ணீங்க அப்படின்னா நல்லதாக அமையும். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த 2026 உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறதை வந்து தவிர்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு பண இழப்புகளை வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உணர்த்துது. அடுத்தது குடும்பம் மற்றும் உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிறோம். திருமணம் ஆனவங்களுக்கு எப்படி இருக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். திருமணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் வந்து மிகப்பெரிய போராட்டமாக ஆன காலகட்டமாக இருக்குது. அதே வருஷத்தினுடைய முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்துணர்வு வந்து நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுடைய உறவு முறையில் வந்து ஒரு இறுக்கம், ஒரு நல்ல இணக்கமான போக்கு வந்து தென்படக்கூடியதாக இருக்குது. பட் உங்களுக்கு வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும், எமோஷனல் மெச்சூரிட்டிங்கிற அந்த கட்டுப்பாடு இருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய உறவு முறை சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கான அறிவுரை என்ன, குடும்பம் உறவு முறையில் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு நினைக்கக்கூடாது. அதில் வந்து என்ன பண்ணுன்னா, ஒரு மற்றவங்கக்கிட்ட வந்து உண்மையாக இருக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னாக்க உறவுகள் வந்து சீராகவும் நல்லாவும் அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்தோம் அப்படின்னாக்க பிபி, அதே மாதிரி ஹேர்ட் ரிலேட்டடு இதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரோனிக்கல் ஃபெட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இதில் வந்து கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாவே போதுமானது. இந்த ஆரோக்கிய குறைபாட்டை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிடேஷன் பண்ணலாம், அதிகப்படியான வாட்டர் தண்ணியை வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி எமோஷனல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் வந்து செஞ்சீங்க அப்படின்னாகவே இந்த ஆரோக்கிய குறைபாட்டை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க 2026 வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கான பரிகாரமும் வழிபாடும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் muruga வழிபாடு உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். கருப்பு எள்ளு தானம், எள்ளை வந்து தானம் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு வாழ்க்கையை வந்து ஒரு ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கான வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து 2026 வந்து உங்களை சோதிக்கிறதுக்கு வரல, இதை உங்களை உள்ளிருந்து சக்தி வாய்ந்தவங்களாக மாற்றுறதுக்கான ஒரு வருடமாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் தாங்கிய வலி வீணாக போக போகிறதில்ல, அது உங்களை வந்து அதிக உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த ஆண்டோட முடிவில் நீங்கள் வேறு மாதிரி மனிதராக இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை.